இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சுவிட்சர்லாந்தை நாங்கள் வந்து பயணத்தை முடிச்சுட்டு அடுத்தது கிளம்ப போகிறோம் மிலனுக்கு. அதனால் இப்பயே பார்த்துக்கங்க, இதுதான் சுவிட்சர்லாந்தினுடைய அழகு, எழில் கொஞ்சம் அழகு. இது ஒரு ஓடை ஓடிக்கொண்டு இருக்கிறது, தெரியுதா? அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம வைப்போம்ல, அது இங்கே தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ட்ரீ, அப்படியே ஒவ்வொன்றுத்துக்கும் இடையில புல் தர. சொர்க்க பூமின்னா அது சொர்க்க பூமி தான்.
Many time I told you, Prabha, who are coming from India, paper presenters, we have to give the awards to them, the professors.
அப்படியே அந்த மலை அடிவாரத்தில் வீடுகள் குட்டி குட்டியாக. மிஸ்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மிஸ்டுக்குள்ளே தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். வந்துட்டேன். நாங்கள் அந்த வீதியில் நடந்து போயிட்டுருக்கோம்.
ஸ்ட்ரைட்டா இருக்குது பாருங்க ஐயா.
வெள்ளி பனி மலை மீதுலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலம் அனைத்தும் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். அந்த பாரதியினுடைய பாட்டில் வெள்ளிப்பனி மலை வந்து இங்கே தான் நம்ம அழகாக பார்க்குறோம். இது வந்து சுவிட்சர்லாந்து இதனுடைய வெள்ளிப்பனி மலை. ஆஹா,
ஏன் அவங்க வரலையா ரெண்டு பேரும்?
இதோ இதோ என் பல்லவி இப்போது கீதமாகுமா, இவள் உந்தன் சரணம் என்றார் அப்போது கீதமாகும். வீடுகளை பாருங்க, குட்டி குட்டியா ஒன்று ஒன்று அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி மலை மேலே எப்படி இருக்குது பாருங்க வீடுகள். இது வந்து ரோடு. இங்கெல்லாம் காரே போனால் கூட நம்ம நடந்து வர்றவங்களுக்கு கார்காரவங்க ரொம்ப நேரம் நின்று வழி விடுறாங்க. அப்படி வந்து ஃப்ரான்ஸும் சரி சுவிட்சர்லாந்துலேயும் சரி நடக்கிறவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. வீடுகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக மலை வரைக்கும் அப்படியே அடுக்கி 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 மலை மேலே வரைக்கும் வீடுகள் கட்டியிருக்காங்க. சைக்கிள் ரைடிங் வந்து இங்கே ரொம்ப ஃப்ரான்ஸு சுவிட்சர்லாந்துலலாம் சைக்கிள் ரைடிங் அதிகமாக இருக்குது. அதனால தான் பொல்யூஷனே இல்லை. இந்த நாட்டிலையும் பாருங்கள், பொல்யூஷனே கிடையாது. தூய்மையான ஒரு நகரம். நம்ம கேரளாவில் பார்க்குற மாதிரி.